இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி இருபத்தி ஏழு ஏப்ரல் வியாழக்கிழமை. இன்று திரியோதசி, பூரம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் லாபம், மிதுனம் குழப்பம், கடகம் ஆக்கம், சிம்மம் அசதி, கன்னி நன்மை, துலாம் சந்தோஷம், விருச்சிகம் ஜெயம், தனுசு உயர்வு, மகரம் வெற்றி, கும்பம் வரவு, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.